அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. இதுலையுமே மீனராசியில பிறந்துட்டா இவங்களுடைய குணம் பாருங்க, புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட யார்கிட்ட இருக்கும்? மீனராசி என்பர்கிட்ட நிறைய இருக்கும். இல்ல டேலண்டான குணம், புத்திசாலி குணம்னா இவங்களுடைய கேரக்டர் பாருங்க, ரெண்டு விதமான குணம் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். மீனத்துல பிறந்துட்டா மட்டும் இவங்களுடைய குணத்தை நீங்க கெஸ் பண்ண முடியாது. ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மீனராசியை பிற பிறந்துட்டாவே பாருங்க, இது கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசிங்க, மோட்ச ராசின்னு சொல்லுவாங்க இதை. அப்ப இவங்க இந்த பிறவி எடுத்திருக்காங்கன்னா போன ஜென்ம கர்ம வினையை இந்த ஜென்மத்துல முடிச்சுட்டு போ பிறந்த காரணம் அர்த்தம் மீனத்துல பிறந்துட்டாவே. அப்ப இவங்களுடைய மைண்ட் குணம் பாருங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தா பல வாட்டி நல்லா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த திங்கிங். இவங்கள மாதிரி எல்லா கலையுமே இவங்களுக்கு அத்துப்படின்னு சொல்லலாம். மீனத்துல பிறந்துட்டா எல்லா விஷயமுமே இவங்களுக்கு சொல்லி கொடுக்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா மைண்டுக்குள்ள வந்து அப்படியே அப்படியே சர சர சரன்னு வந்துகிட்டே இருக்கும். ஏன் அதுல நட்சத்திரம் பாருங்களேன், எல்லாமே நல்ல நட்சத்திரம் பாருங்க. அதாவது புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரமா எல்லாமே அறிவுக்குள்ள நட்சத்திரம். அப்ப இவருடைய சிந்தனை என்ன, இவர் மாதிரி அறிவாளி இல்லைங்கிறாங்க. மீனத்துல பிறந்துட்டா படிக்காம தான் இருப்பாங்க, ஆனா அவங்க கணக்கு வழக்கு போறது பாருங்க, சூப்பரா போடுவாங்க. அப்படியே டேலண்டான குணம் உங்கள்ட்ட இருக்கும். நல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ற திறன், அனுசரிச்சு போற திறன், யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை எப்படி நம்ம சாதிக்கணும்னு சொல்லி அந்த மைண்டு கெப்பாசிட்டி சூப்பரா இருக்கும். சயின்டிஸ்ட்னா பாருங்க, நிறைய பேர் அதுல இருப்பாங்க பாருங்க. சயின்டிஸ்ட், மருத்துவர்கள், இந்த மீனராசி தொடர்பு வந்துடும். மருத்துவர்கள் எல்லாமே இதுல இருப்பாங்க. மருத்துவத்துறையா இருக்கட்டும், படிக்கக்கூடிய துறையா இருக்கட்டும், கல்வித்துறையா இருக்கட்டும், நிறைய பேர் கல்வி நிறுவனம் வச்சிருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் வச்சிருக்கக்கூடிய நிறையா இருக்கட்டும், இல்லை பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டுல போய் இருக்கக்கூடிய இருக்கட்டும், இல்லை வெளிநாடு பிசினஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாமே இந்த மீனத்துக்குள்ள வந்துடும். இப்ப இந்த ராசிங்கிறது பாருங்க, ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசிங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். மீனராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய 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 கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்ததே மீனராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய மக்கள் குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய சேனலுடைய சிந்தனையே. இந்த நம்முடைய சேனலை பார்க்குறாங்கன்னா அவங்க கூட ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரியம், ஒரு வீரியம் உங்களுக்குள்ள வரணும்.
எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கணுங்கிற ஒரு தைரியம் குணம் உங்களுக்கு வந்துடணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அப்ப இந்த மீன ராசிக்கு என்ன விதமான பலனை கொடுக்க போறார்? இப்ப மீனத்துக்கு நல்லதா கெட்டதா? எல்லாரும் சொல்லுவாங்க இந்த ஏழரை சனி வந்துருச்சு, விரைய சனி வந்துருச்சு அப்படிம்பாங்க. இதை விட்டு உங்களுக்கு நல்ல நமக்கு நல்ல விஷயம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஏழரை சனியை கண்டு நினைச்சு நினைச்சு நிறைய பேர் ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணுங்க. நீங்க பிறந்த நேரம் பிறந்த தேதி, அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பார்க்கணும். உங்க நவ நம்ம உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் யோகமா இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக கோள்கள் இயங்குது. அது எந்த கிரகம் யோகமோ அதான் யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அதான் பலவீனத்தை கொடுத்துரும். அப்ப பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். தசாபுத்தி தான் மெயின். எல்லாமே இது ஒரு பொது பலன் தான். தசாபுத்தி தான் முடிவு பண்ணும். உங்களுக்கு இத்தனை வயசுல இந்த வேலையை இந்த சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம் நடக்கும், இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் எதை வச்சு சொல்றாங்க? தசாபுத்தியை வச்சு சொல்றாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து குரு பகவான் இரண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்றார். வக்ர நிவர்த்தியாகி சஞ்சாரம் செய்றார் மேச ராசியில. ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கன்னிகா ராசியில. உங்களுக்கு பார்த்தோம்னா பதினோராம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க மகர ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவானும் இந்த புதன் பகவானும் அதாவது பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போவாங்க. மற்ற கிரகம் எல்லாமே அதே அமைப்புல தான் இருக்கும். என்னைய பொறுத்தவரையும் பாருங்க, இந்த டைமிங், அதாவது மீனராசியை பொறுத்தவரையும் மீனராசி அதிபதியான குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கார். செவ்வாயோட வீட்டுல இருக்கார். வீடு கொடுத்தவர் உச்சமாகிறார் பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சு பதினொன்று செவ்வாயும் சுக்கிரனும் ஆஹ் பதினோராம் இடத்துல லாபத்துல இவ்வளவு கிரகங்கள் இருக்கு. அதனால உங்களுக்கு நிறைய கெட்ட பலன் சொல்றாப்புல இல்லை. நிறைய பேருக்கு நல்ல பலன். இனிமே எதிர்காலங்கள் ஜனவரிக்கு அப்புறமாச்சும் ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு சேஞ்சாச்சும் உங்களுக்கு கொடுத்துருக்கும், இனிமே கொடுக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் உங்களுக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுக்காது. கொஞ்சம் ராகு யாருக்கெல்லாம் யோகத்துல இல்லையோ ஒரு சில மருத்துவ செலவுகள், உடல் ரீதியா தாக்கங்கள், சின்ன சின்ன தடைகள், இடமாற்றங்கள், ஒரு அலைச்சல்கள், வீண் அலைச்சல்கள், வீண் அவமானங்கள், வீண் பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துருப்பாங்க. ஜாதகத்துல ராகு பகவான் சரியா இல்லைன்னா நல்லா இருந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். என்னைய பொறுத்த வரையும் இனிமே வரக்கூடிய டைமிங் சூப்பரா இருக்கு. இனிமே நிறைய பேருக்கு பாருங்க, வேலை, உத்தியோகம், வருமானத்துல, தொழில் ரீதியா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கூட்டு தொழில பிரச்சனை, பொதுமக்கிட்ட ஒரு கெட்ட பேரு, அவச்சொல் ஆகிறது, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருப்பாங்க. யாரு? மீனராசிக்காரங்க. உடல் உபாதை, மருத்துவ செலவுகள், கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை, லாப பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ரிசைன் பண்றது, வேலை உத்தியோகத்துல திடீர்னு உங்களை மாத்துறது, இது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கும். மாணவ மாணவிகள் படிப்புகள் ஒரு மந்தமாகிறது எல்லாமே கொடுத்தாரு. இனிமே கொடுக்க மாட்டார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை கரெக்டான பாதை, ஒரு வெற்றியான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு சிங்கமான பாதைன்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு வெற்றியா வந்து மாறும். நல்லா பார்த்துக்கங்க, எல்லாமே வெற்றியா வந்து மாறப்போகுது. எது எடுத்தாலும் சரி இனிமே உங்க பக்கம் வெற்றி கனியை நீங்க பறிக்க போறீங்க. ஏன் ராசி அதிபதி நல்லா பலமாயிட்டார். குடும்பஸ்தானத்தை உட்காந்து வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சிறப்பா இருக்கும். செவ்வாய் உச்சமான வீடை கொடுத்தவர் உச்சமாகிறாரு. இப்ப இடமோ பூமியோ நீங்க வாங்கலாமா வாங்க வேணாமா? தைரியமா வாங்கலாம். இப்ப வருமானங்கள் மீனராசியை பொறுத்தவரை இன்கம் இல்லாம சூப்பரா இருக்கும். வருமானம் சூப்பரா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. மூத்த சகோதர சகோதரி உறவுல நல்ல விஷயம் நடக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில நீங்க எதிர்பார்த்த விட இனிமேல் லாபம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும்போது பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்லா இருக்காரோ அவருக்கெல்லாம் யோகம் கிடைச்சிடும். சனி பகவான் பலவீனமா இருந்தாதான் அந்த ஏழரை சனி எல்லாருக்கும் பாதிக்கும். மற்றபடி பார்த்தா கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே எந்த ஒரு தடையுமே இருக்காது. ஏன்னா நல்ல ஒரு பலத்தை வரும். பதினோராம் இடத்துல இருந்து இவ்வளவு கிரகம் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் திருமணமோ இல்லை இரண்டாவது திருமணமோ இது எல்லாமே நிறைய பேருக்கு கண்டிப்பா அமைஞ்சிடும். திருமண வாழ்க்கையில நீங்க ரொம்ப தூரம் பொண்ணு தடவைனா பக்கத்துலேயே உங்களுக்கு பொண்ணு கிடைக்கும். பொண்ணோ மாப்பிள்ளையோ பக்கத்துலேயே வரன் கிடைக்கிறப்ப அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேர் வெயிட் பண்றதே, வேலை உத்தியோகத்துல ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன் இன்னும் ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டுது, என்னடா பண்றது, இனிமே இப்படிதான் இருக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு போவீங்க. இனிமே ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. உத்தியோக ரீதியாக வேலை ரீதியாக நல்ல ஒரு வெற்றிகளை கண்டிப்பா கொடுக்க போறார். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் உத்தியோகம் சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கல்விகள் தடை கிடையாது. ஏன்னா பதினோராம் இடத்துல இவ்வளவு கிரகம் வந்து உச்சமாகுது. சூரியன் வந்து ஆகிறாரு, புதன் ஆகிறாரு, செவ்வாய் ஆகிறாரு, சுக்கிரன் ஆகிறாரு, எல்லாமே பாருங்க படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போறாரு. நல்ல ஒரு வெற்றிகள் படிப்பு கல்வியில வருது. நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. என்னை பொறுத்தவரை அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நிறைய பேர் ஆசிரியர் வேலைக்கு எழுதுவீங்க, பெரிய பெரிய கல்வி நிறுவனம் சம்மந்தப்படம் எழுதுவீங்க. நிறைய பேருக்கு பாருங்க அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. மருத்துவத்துறையில இருப்பீங்க, இது எல்லாமே இருக்கு. மருத்துவத்துறை, கமிஷன் துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், பணம் சம்மந்தப்பட்ட பிசினஸ், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றேன், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. அதாவது மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. திருமணத்துல உள்ள பிரச்சனைகள் தடைகள் நீங்கிரும். அதே மாதிரி பாருங்க, என்ன ஒரு எந்த ஒரு எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி கடன் உதவி உடனே கிடைக்கும். உடல் உபாதனமே இல்லை. உடல் உபாதனம் குறைஞ்சு நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி நீங்க எதிர்பார்த்ததை விட டாப்பா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த விட நல்லா பொருளாதாரத்துல நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி அமைச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி பாருங்க, எல்லா கமிஷன் பிசினஸும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம மட்டும் நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது வழி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு அந்த யோகம் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகம் பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு உண்டு.
ஆஹ் அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வீடு, இடம், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இல்லைன்னா வீடை மாற்றலாமா, இல்லை வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, அந்த மைண்ட் செட்டில் உள்ளவங்க தைரியமாக வாங்குங்க. உங்க பக்கம் யோகங்கள் இருக்குது. அப்போ எதிர்காலம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமைச்சு கொடுக்குறார். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். இதுல பிறந்துட்டாவே ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, யாருடைய வம்புக்கும் போக மாட்டாங்க, யாருடைய துன்பக்கு துன்பத்துக்கும் போக மாட்டாங்க. இதுலையுமே ஒரு தனிமையை விரும்புவாங்க, தொழிலை பத்தி சிந்திப்பாங்க, வேலையை பத்தி சிந்திப்பாங்க, நல்லா அந்தஸ்து கௌரவமா இருப்பாங்க, நாலு பேர் மதிக்கிறாப்புல கௌரவத்தோட இருப்பாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். யாருக்கிட்ட இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்துட்டா நல்ல ஒழுக்கமான குணம், குடும்பத்தை எடுத்து இவங்க தான் பார்ப்பாங்க. நல்ல ஒரு ஒரு திங்கிங் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, இது இது எல்லாமே இவங்க பிறந்ததுல இருந்து நிறைய ஒரு கஷ்டத்தை ஒரு மூணு மாசமாக சரியாக இல்லை, குடும்ப ரீதியா சரியா இல்லை, கணவன் மனைவி சரியாக இல்லை, வேலை உத்தியோகத்துல சரியா இல்லை, உத்தியோகத்துல சரியா இல்லை, தொழில் ரீதியா ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே கொடுத்தாரு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சேஞ்ச் பண்றாரு. இனிமே எதிர்காலங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. வீடு கொடுத்தாரு, உச்சமாகிறார். அப்ப லாபமோ வருமானமோ தொழில நல்லா இருக்கு, படிப்புகள் நல்லா இருக்கு, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க நல்லா இருக்கும், அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பத்துல குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும், வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். ஆஹ் அதே மாதிரி பாருங்க, தொழில நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. மெயினா மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். எந்த ஒரு வெற்றி எடுத்தாலும், எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து குமிய போகுது இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தோன்னா ஒரு தைரியமான பாதை, ஒரு தன்னம்பிக்கையோட நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையா நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இந்த ஏழரை சனியை கண்டு இவங்க தான் ரொம்ப பயந்து போய் அச்சமாகி ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளானவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும்தான். இவங்களுக்கு ஒரு சில பேர் சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணிடுவாரு, தொழில பிரச்சனை கொடுத்துருப்பாரு, வேலையில பிரச்சனை கொடுத்துருப்பாரு, கணவன் மனைவிட்ட பிரச்சனை கொடுத்துருப்பாரு, ஆஹ் நண்பர்கிட்ட பிரச்சனை கொடுத்துருப்பாரு, கூட்டு தொழில பிரச்சனை கொடுத்துருப்பாரு, படிப்புகளை மந்தம் பண்ணிருப்பாரு. இது மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை தள்ளியிருப்பார். இப்ப இனிமே கொடுக்க மாட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. அது இல்லாம இந்த சூரிய பகவான் போய் உங்களுக்கு சேர்றாரு. அவரோட புதன் புத்தி அறிவுத்திறன் போய் அங்கே சேருது. அப்ப படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியம் நல்லா இருக்கும், மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும், தொழில லாபத்தை வைப்பீங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். இனிமே எதிர்காலம் எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பாதையை கண்டிப்பா கொண்டு போயிடுவார். அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க தொழில் லாபம் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும், குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிரும். நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், மருத்துவ வேலை நல்லா இருக்கும், இரும்புத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலி, அறிவுத்திறன், அறிவாளி, நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அறிவுத்திறனை வச்சு நீங்க இனிமேல் ஜெயிக்க போறீங்க. எல்லாமே எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், கமிஷன் ஃபீல்டா இருக்கட்டும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க இருக்கட்டும், இல்லை எழுத்து சம்மந்தமா வேலை பார்க்குறவங்க எல்லாமே இந்த நீங்க ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க, பதினோராம் இடத்துல லாபத்துல போய் நிற்கிறார். இனிமேல் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்க போறாரு. பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ண கொடுக்க கூடாது. அதாவது குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போது, கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே இருக்காது. எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் உங்க பக்கம் அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கக்கூடிய இடம் வருது. உங்களுக்கு இடமாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்துட்டா இடமாற்றம், வீடு கட்டுறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது நிறைய பேருக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. தொழில லாபத்தை கொடுத்துருவாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கும், ஆனா பெருசா எதுவும் பாதிக்க மாட்டாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே உங்க பக்கம் வெற்றியா வந்து அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.